ஸ்டேஜ் தான், ரொம்ப எல்லாம் கிடையாது. ஒன்று வந்து அந்த பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் ஏஜ் அட்டன் பண்ணும்போது கண்டிப்பான முறையில் அந்த பிள்ளைக்கு வந்து தாய் இருக்கணும், கண்டிப்பாக தாய் இருக்கணும். இன்னொன்று ரெண்டாவது வந்து அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு முதல் பிரசவன்ட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த கன்சி அந்த நேரங்கள்ல அந்த பொண்ணுக்கு வந்து தாய் கண்டிப்பா இருக்கணும். தாய் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் கண்டிப்பா இருக்கணும்னு. ஆஹ் இந்த டைம்ல என்னெல்லாம் சாப்பிடணும், இந்த டைம்ல என்ன சாப்பிடணும்? உங்களுக்கு ஹீமோகுளோபின் கரெக்டா இருக்குதுன்னா இருந்தாலும் இல்லாட்டாலும் நீங்க மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க, ஆப்பிள் பழம், அது ரெண்டு பழமே மாதுளம்பழம் ஆப்பிள் பழம் இதுவே போதும். ஆஹ் கொய்யாப்பழம் பிடிக்கும்னா அது ஒரு ஏழு ஏழு மாசத்துக்கு மேல கொய்யாப்பழம் வந்து இந்த விதை இருக்கு பாத்தீங்களா, அதனால சாப்பிட்டா அதுல பூச்சி கடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கொய்யாப்பழம் சாப்பிட்றதா இருந்தா உள்ள இருக்க விதையை மட்டும் எடுத்துட்டு அது ஏழு மாசத்துக்கு மேல சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறேன். இப்ப வந்து நீங்க டெய்லி ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மாதுளம்பழம் ஜூஸ் அது, அப்புறம் வந்து நைட்டு டெய்லி படுக்க போகும்போது ஒரு கற்பூரவள்ளி வாழைப்பழம் சாப்பிடுங்க. பெண்கள் வந்து கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நம்ம குழந்தை உண்டாயிருக்கும், வேற என்ன கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனையா இருந்தாலும் கற்பூரவள்ளி வாழைப்பழம் டெய்லி ஒன்று எடுத்துக்கிட்டா நமக்கு போதும், அதை சாப்பிடுங்க. பீட்ரூட் ஜூஸ், கேரட் ஜூஸ்கள் நிறைய எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரே நாள்ல எல்லாமே சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு ஆப்பிள் சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு பீட்ரூட் சாப் சாப் ஜூஸ் சாப்பிடுங்க, அதுக்கு அடுத்த நாள் மாதுளம்பழம் ஜூஸ், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கீரைகள் வந்து டெய்லி எடுத்துக்கலாம். ஒரே கீரையா இல்லாம ஒரு நாளைக்கு அரைக்கீரை, ஒரு நாளைக்கு பொன்னாங்கண்ணி, ஒரு நாளைக்கு பாலக்கீரை, ஒரு நாளைக்கு பருப்பு கீரை, ஒரு நாளைக்கு மணத்தக்காளி கீரை, அந்த மாதிரி கீரை வகைகளை டெய்லி ஒவ்வொரு முருங்கைக்கீரை மெயினா முருங்கைக்கீரை வந்து டெய்லி கீரையா சாப்பிட்றீங்கன்னா அந்த ஜூஸ் குடிக்கிற நேரத்துல பதினோரு மணி போல முருங்கை சூப்பு குடிங்க, நல்லா இருக்கும். முருங்கை சூப்பு குடிக்கும்போது அந்த இலைய மட்டும் ஆயாம அதுல இந்த ஈக்கி இருக்கும் பாத்தீங்களா, அந்த இலை இருக்கிற உருவுனோன்னு ஈக்கி, அந்த ஈக்கியை வந்து கைட்டே அப்படி நல்லா ஒடிச்சு போட்டு சூப்பு வைங்க, சரியா, நல்லா இருக்கும். ஹாய் பெருமாள், வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வாங்க. அதுதான் நிறைய சாப்பிடுங்க. சோறை கொஞ்சம் கம்மியா எடுத்துக்கோங்க. மெயினா சோறை வந்து வடிச்சு சாப்பிடுங்க. சோறை வடிச்சு சாப்பிடுங்க. சோத்துல உப்பு போடாதீங்க. ஏன்னா நம்ம டெலிவரி நேரத்துல உப்பு சத்து கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் டெலிவரி நேரத்துல ப்ரெஷரும் அதிகமாயிரும், உப்பு சத்தும் வந்துரும். அதனால இப்பத்துல இருந்தே சாப்பாட்டுல ஒண்ணு உப்பு வந்து கால் பங்கு தான். சோறை வடிச்சு சாப்பிடுங்க, கால் பங்கு உப்பு போடுங்க. அதுக்கு பதிலா நீங்க குழம்புல கூட கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. சோறு வடிக்க வடிச்சு சாப்பிடுங்க, உப்பை கொஞ்சம் கம்மியா போடுங்க. உப்பு எந்த அளவுக்கு சுருக்குறோமோ அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் வராது, உப்பு சத்தும் வராது. சரியா? மாசம் ஆக ஆக கொஞ்சம் கால் கொஞ்சம் நீர் இறங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நேரங்கள்ல கொஞ்சம் பார்லி தண்ணி குடிங்க. பார்லி தண்ணி அதை வேக வச்சு குடிக்கலாம். நல்லா கொதி தண்ணியில நான் வந்து ஒரு பதினோரு மணி போல நம்ம சோறு ஆக்குறோம் பாத்தீங்களா, அதுல வந்து உப்பு போடுறதுக்கு முன்னாடி ஒலை நல்லா கொதிச்சுட்டு நம்ம அரிசி களைஞ்சு போடுவோம்ல, அரிசி களைஞ்சு போடும் போது போட்டதுக்கு அப்புறமா ரெண்டு கொதி அந்த அரிசி சோ ஒலை அரிசியை களைஞ்சு போட்டதுக்கு அப்புறம் ஒலை கொதிக்கும் பாத்தீங்களா, அதுக்கப்புறமா உப்பு போ அதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். அதுல ஒரு டம்ளர் போல தண்ணி எடுத்துருங்க. தண்ணி எடுத்துட்டு பதம்னு சொல்லுவாங்க. பதம்னா அந்த வெண்ணெய், அதுதான். அது நம்ம வீட்டுக்கு பால் ஊத்துறவங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷா இருக்கும், சுத்தமா இருக்கும். அதை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் போல வாங்கி வச்சுக்கிட்டு அது ஃப்ரிட்ஜுக்குள்ள வேணா கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்பூனு கொஞ்சம் கொஞ்சம் எடுங்க. எடுத்து அந்த கொதிக்கிற அந்த சோறு தண்ணியில போட்டு நல்லா சட சடன்னு ஆத்தி கொஞ்சம் உங்க நாக்கு பொறுக்கிற சூடு இருக்கிற மாதிரி குடிங்க. அது பதம் கொடுத்தீங்கனாலே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதை ட்ரை பண்ணுங்க, சரியா? எனக்கு பெருசா அதோட ரீசன் என்னன்னு தெரியல. ஆனா நான் வந்து அது குடிச்சிருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு மாசத்துல இருந்து அந்த ஆஹ் வெண்ணெய் போட்டு சுடுதண்ணியில குடிப்பாங்க, எடுத்திருக்கேன். அது கொதி தண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் உப்பு. நான் என்னைக்கு என் பையனை கன்சீவ் ஆனனோ அன்னையில இருந்து சோத்துல உப்பு போடவே மாட்டேன். அது குக்கர்ல வச்சா குக்கர்ல பிரியாணி அந்த மாதிரி தான் வைப்போம். பெரும்பாலும் நான் சோறு வடிக்க தான் செய்வேன். அப்ப வந்து சோத்துல உப்பு போடாம தான் நான் வடிப்பேன். இப்ப வரைக்கும் சரி, சோத்துல கா உப்பு தான். சோத்துல கரெக்டான உப்பு என்னைக்குமே நான் போடவே மாட்டேன். இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. சோத்துல வந்து நான் நிறைய உப்பு போட மாட்டேன். சாதத்துல வந்து உப்பை சுருக்குனாலே நமக்கு இந்த ப்ரெஷர் வராது, உப்பு சத்து நான் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உப்பை கொஞ்சம்.